வாங்க ரத்னாமா கிச்சன் வீடியோக்குள்ளே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து இந்த பொட்டுக்கடலை வச்சு பொட்டுக்கடலை வந்து ரொம்ப ரத்தம் ஊறுங்க, சத்தானது குழந்தைகளுக்கு. அதனால் இதை வச்சு கொஞ்சம் இதை வச்சு halwa செஞ்சால் நல்லா இருக்குங்க. அதனால் இது செய்யலான் இருக்கேங்க. குழந்தைகளுக்கு நல்லா சத்தானது. இப்போ இதில் வந்து ஒரு டப்பா வந்து இதை வச்சு லேசாக சூடு பண் சூடு பறக்க வறுத்துடணும். வறுத்துட்டு இதை பொடி பண்ணிக்கணும். பொடி பண்ணிவிட்டு தேவையான அளவு வெல்லம் எடுத்துக்கணும். வெல்லம் எடுத்து இந்த ட இதில் வந்து ஒரு டப்பா வந்து நம்ம பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். இதை ரெண்டு டப்பா அளவு ரெண்டு டப்பாவுக்கு பொ இது வெல்லம் எடுத்துக்கணும். ரெண்டு அள ரெண்டு டப்பா தண்ணி ஊற்றிக்கணும். இதை எடுத்து பொடி பண்ணிவிட்டு கிண்டும் போது halwa கிண்டும் போது உங்களுக்கு நான் வீடியோ காமிக்கிறேன். லேசாக வெதுப்பிக்கிறோங்க. பச்சை வாசம் போகிறதுக்குள்ள கொஞ்சம் பொறு பொறுன்னு வரணும். அதுக்காக லேசாக வெதுப்பிக்குவோம். வெதுப்பிட்டு மிக்சியில் போட்டு நல்லா லேசாக வறுத்துக்குவோங்க. ரொம்ப வறுக்கக்கூடாது. கொஞ்சம் சூடு பறக்க வறுத்துட்டு மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிவிட்டு பொடி பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ரெண்டு கப்பு ரெண்டு கப்பு வெல்லம். இனிப்பு நிறைய வேண்டாம், கம்மியாக வேணுங்கிறதுக்காக நான் ஒன்றரை கப் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி எடு, தண்ணி எடு. இதால் ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்தாங்க. இப்போ வந்து ஒன்றரை கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிடலாம் இந்த வெல்லத்தோட. இப்போ வந்து இது நல்லா கரையட்டும். வெல்லம் கரைஞ்ச உடனே நம்ம வடிகட்டி நல்லா பொடி பண்ணிக்கலாங்க. halwa நல்லா மைய வந்துருச்சு. நல்லா அரைச்சாச்சுங்க. நல்லா பொடி பண்ணியாச்சு. இப்போ எடுத்துடலாங்க. அடுப்பில் வச்சுருக்குங்க. வேறு கொதிக்கவெல்லாம் வேண்டாம், வெள்ளை பாகெல்லாம் வேண்டியதில்லை. இப்போ வந்து இதை வந்து வடிகட்டிடுவோம். கல் மண் ஏதாவது இருக்கும் இதுக்குள்ளே, அதனால் வடிகட்டிடலாம். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாங்க. நெய்யை ஊற்றிட்டு இந்த பொட்டுக்கடலை மாவை வந்து நெய்யிலே கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து வெள்ளை பாகு எடுத்து வச்சுருக்கிறேன் வடிகட்டி. இப்போ வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாம். நிறைய நிறையா ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக ஊற்றினோம்னா அந்த கட்டியெல்லாம் கரைச்சி விட முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டினோம்னா அந்த கட்டி பூரா உடஞ்சி போய் உடஞ்சிருங்க. மெதுவாக நல்லா கிண்டணுங்க. கிண்டுறதுல தான் அந்த கட்டியெல்லாம் நல்லா உடஞ்சி போயிடும், கட்டிப்படாது. மூணு தடவையாக ஊற்றணும். ஒரே தடவையாக ஊற்றிட்டோம்னா நம்ம கட்டி கரைக்க முடியாது, அது அப்படியே உருண்டுக்கிட்டே தான் கிடக்கும். அடுப்பு வந்து சிம்மில் தாங்க வச்சுருக்கேன். கட்டி பூரா கரைச்சி விட்டாச்சு. உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க பொட்டுக்கடலையில் halwa செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னாக்கா நல்லா ரத்தம் ஊறுங்க. இன்னொரு பாகமாக ஊற்றிடலாம். இன்னும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கட்டிப்படக்கூடாது, அடி அடி பிடிச்சிடக்கூடாது. அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க, கட்டி படாமல். அடுப்பு வந்து சிம்மில் தான் வச்சுருக்கணும். சிம்மில் வச்சு கிண்ட கிண்ட கெட்டியாகுங்க. நம்ம வந்து கலர் வந்து சேர்க்க வேண்டியது கிடையாது. வெள்ளைப்பாகை வந்து கலராக இருக்குதுங்க. நான் அதனால் கலர் இப்போ சேர்க்கலை. நல்லா நான் halwa பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு ஸ்பூனு நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க ஊற்றி செய்யணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கிண்ட கிண்ட நல்லா வலு வலுன்னு வருங்க. பாருங்கள், நல்லா halwa பதத்துக்கு வந்துருச்சுங்க. இப்போ வந்து நிறையா நெய் ஊற்றிக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்லா ரத்தம் ஊறும். பொட்டுக்கடலையும் இந்த வெல்லமும் சேர்ந்துருக்கிறதுனால நல்லா halwa பதத்துக்கு வந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கிண்டனா போதும், இறக்கிடலாம். இதுலேருந்து இறக்கிட்டேங்க. நல்லா halwa சூப்பராக வந்திருக்குங்க. நல்லா halwa சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இது வந்து ரொம்ப சத்தானதுங்க. பொட்டுக்கடலையும் வெல்லமும் சேர்ந்துருக்கனால நெய்யும் சேர்ந்துருக்கு. நல்லா குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நல்லா ரத்தம் ஊறுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்களும் இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பொட்டுக்கடலையில் halwa செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.